Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தக்காளி சாதம் செய்து அதை வந்து பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு அன்னதானமாக கொண்டு போய் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இது வந்து தக்காளி சாதம் செய்கிறதுலேருந்து கோயிலில் கொண்டு போய் அன்னதானம் கொடுக்க வரைக்கும் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் எப்படிங்கிறது தெரியும். இப்போ தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ அரிசி நம்ம எடுத்திருந்தோம். 10 கிலோ அரிசிக்கு 10 கிலோ தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருங்க. அது போக வரமிளகாய், புதினா ஒரு கட்டு, வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து, பெரிய கொத்து. அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சோம்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கணும். அது வந்து 100 100 கிராம். அங்கே அதுக்கு தேவையான அளவு பிரியாணி தழை, அந்த பிரியாணி சாமான், இவ்வளோதான். இதை வச்சு நம்ம தக்காளி சாதம் செய்ய போகிறோம். வாங்க, இது வந்து நம்மளே வந்து மரச்செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் 1 லிட்டர் ஊற்றி இருக்குது. இப்போ அதில் வந்து நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து ஒன்றா போட்டு இப்போது அதை முதலில் வேக வைக்க வேண்டும். அதை வேக வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் தீயை கம்மியாக தான் வச்சுருக்கணும், ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பற்றி வச்சுட்டேன்.
வெங்காயம் வந்து நல்லா வேகிறதுக்கு டைம் எடுத்து வேகும்.
தக்காளி 2 கிலோ.
வெங்காயம் வந்து அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வரமிளகாயை உள்ளே விட்டுடலாம்.
நயம்.
ஏன்னா வரமிளகாய் முன்னாடியே நீங்கள் கொட்டுனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிரும், அதாவது தீந்து விடும். தீஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது, அது ஒரு வித வாசனை வந்து நல்லா இருக்காது, தீஞ்சு போன வாசனை தான் வரும். இப்போது நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. அப்போ தான் வந்து இந்த காரம், வெங்காயோட காரம், அது போக மிளகாயோட காரமெல்லாம் வந்து நல்லா எண்ணெயில் ஏறிக்கும். நல்லா எண்ணெயில் வந்து வறுத்து ஓரளவுக்கு பொன்னிறமாக வர வரைக்கும் நாங்கள் கிளறிட்டே இருங்க. இப்போது வெங்காயம் பச்சை மிளகாய் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி உள்ளே போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து போட்டிங்கன்னா நல்லா சின்ன சின்ன துண்டாக வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 8 பீஸாக வர அளவுக்கு 10 பீஸு இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நீங்கள் 4 பீஸு வர மாதிரி 3 பீஸ் வர மாதிரி பெரிய பெரிய இதாக போட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தக்காளி சாதத்தில் வந்து தக்காளி தான் மெயினு. தக்காளி வந்து பெருசாக போட்டிங்கன்னா தக்காளியோட சுவை வந்து தக்காளி சாதத்தில் இருக்காது. அதனால் தக்காளி வந்து எந்த அளவுக்கு சின்னதாக அரிய முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி அதை வந்து நீங்கள் தக்காளியை வந்து போட்டுருங்க. நம்ம வந்து இப்போது 10 கிலோ பொன்னி அரிசி வாங்கியிருக்கிறோம். கிலோ 72 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல அரிசி. ஏன்னா நம்ம அன்னதானம் பண்ண போகிறது சுத்தமாக இருக்கணும், அதில் வந்து திடமாக இருக்கணும். இதில் வந்து எதுவுமே வந்து லோ குவாலிட்டிலலாம் பண்ணக்கூடாது, கடமையே அப்படின்னு ஏனோ தானோ நல்லா பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம தக்காளியும் வந்து நல்லா தக்காளியாக வாங்கி, அதுக்காக பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 1 குவாலிட்டியில் வாங்கிட்டோம். கருவேப்பிலை வந்து நம்ம தோட்டத்துலேயே நம்மளதே மருந்து அடிக்காமல் ஆர்கானிக்கு, கடலை எண்ணெய் நம்மளே தயாரித்தது மரச்செக்கு எண்ணெயில் அதையும் போட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றையும் வந்து நம்ம பார்த்து பார்த்து தான் பண்ணுறோம். பாருங்கள், பல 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 பலன்னு மின்னுது. ஆனால் இன்னும் வந்து தக்காளி வேகலை. அதனால் நம்ம கொஞ்சம் நேரம் தட்டை வச்சு மூடிடலாம். மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பாத்திரத்துலேருந்து ஆவி பிடிச்சி நல்லா வெந்துடும். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஆனால் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பெரிய பெரிய பீஸாக வந்து தெரியுது. இதெல்லாம் வந்து வெந்துச்சுன்னா உங்களுக்கு தோல் தனியாக, தக்காளியோட சதை தனியாக வந்து தனித்தனியாக வரும்.
நல்லா
அந்த பதத்துக்கு வர வரைக்கும் நீங்கள் வந்து வேக வைக்கணும். கூடவே வந்து இஞ்சி பூண்டு நம்ம 100 100 கிராம் போட்டு அரைச்சிருந்தோம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது வந்து நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிடணும் அரை வேக்காடு தாண்டினதுக்கப்புறம்.
பார்த்தீங்கன்னா வந்து சட்னியும் கொஞ்சம் நல்லா கிளறிருந்தீங்கன்னா அப்போ தான் நல்லா இருக்குங்க.
ஏன்னா முன்னாடி போட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னா தீஞ்சிரும், அடி பிடிச்சிக்கும்.
இப்போ நல்லா கிளறிட்டாங்களா பாருங்க, நல்லா தண்ணி எண்ணெய் நல்லா கொதிக்குது.
அதாவது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம அரை வேக்காடு தக்காளி வெந்ததுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்.
இப்போ அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக நல்லா
இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, சோம்பும் வந்து தேவையான அளவு போட்டுங்க வாசனைக்காக.
தேடி தேடி இறங்குது.
பிரியாணி இலை, அது போக
தண்ணி வந்து ஊற்றிட்டாங்க.
புதினாவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இனி அதையும் நம்ம போடணும்.
இப்போ வந்து கழுவிட்டே இருக்காங்க.
புதினா வந்து நம்ம போடுறதே வாசனைக்காக தான் போடுவோம்.
அப்போ கொஞ்ச நேரம்
அதுவும் இல்லாமல் நமக்கு பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். இது வந்து உள்ளூர்காரர் போக வெளியூர்லெல்லாம் பஸ்ஸில் பிரயாணம் செஞ்சு நிறைய பேரெல்லாம் வருவாங்க. வெளியூர்காரெல்லாம் வந்து சாப்பிட்டு போகிறவங்க வந்து நிம்மதியாக சாப்பிட்டு போகணும்.
புதினா உள்ள போடலாம்.
அதனால் அவங்களுக்கு வயிற்றில் வந்து எந்த வித கோளாறும் வரக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா புதினா உள்ள போடணும்.
ஏன்னா இது வந்து வெயில் காலம்.
புதினா போட்டதுக்கப்புறம் ஒரு புதினா
வெயில் காலத்தில் வந்து ரொம்ப காரம் போடக்கூடாது. அதனால் நம்ம அவங்களுக்கு வயிற்றில் மலச்சிக்கல் சம்மந்தமான எந்த பிரச்சனைகள், வயிறு சம்மந்தமான பிரச்சனை வரக்கூடாதுங்கிறனால புதினாவையும் சேர்த்துக்கிறோம்.
அதுக்கு கொஞ்சம் நிறைய போட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய போட்டுருக்காங்க.
புதினா வந்து நிறையாவே சேர்த்து நம்ம ஒரு கட்டே வாங்கியிருந்தோம், பெரிய கட்டு. அதை வந்து புதினாவையும் சேர்த்தாச்சு. வந்து இது சாப்பிட்டா வந்து அது அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க வீடு போக வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிட்டோம். இப்போது புதினா போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதாவது பொடி உப்பு போடாதீங்க, கல்லுப்பு தான் போடணும். கல்லுப்பு தான் வந்து உங்களுக்கு சுவை அதிகம் கொடுக்கும். அதனால் நம்ம தேவையான அளவு கல்லுப்பு போட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா இப்போது தக்காளி வந்து முக்கால் பதம் உங்களுக்கு வெந்துருச்சு. முக்கால் பதம் வெந்துருச்சுன்னா உங்களுக்கு சிம்மில் தான் நம்ம வச்சுருக்கிற வெங்காயம் போட்டதுலேருந்து அடுப்பை இருந்தாலும் உங்களுக்கு அடி பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் ஏன்னா தக்காளியில் இருக்கிறது தண்ணியே தான் இதில் வர்றது. நம்மளாம் தண்ணியே வந்து எதுவுமே நம்ம ஊற்றவே இல்லை, தக்காளியிலேருந்து வடிஞ்ச தண்ணி. உங்களுக்கு இன்னும் நாட்டு தக்காளி போட்டிருந்தீங்கன்னா இன்னுமே சுவை அதிகமாக இருக்கும். அது நமக்கு இப்போது வெயில் காலத்தில் நமக்கு நாட்டு தக்காளி கிடைக்கல. நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். அதில் வந்து நல்ல தக்காளியாக வந்து மைசூர் தக்காளி தான் இருக்குது அப்படின்னாங்க. அதை வாங்கிட்டு வந்திருந்தோம். இப்போது ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், அது வந்து நிறமும் நல்லா மாறிடுச்சு, செவந்த நிறத்தில் மாறிடுச்சு. இப்போ நம்ம அரிசியை வந்து 10 கிலோ அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கிறோம். அதை வந்து கழிஞ்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ அரிசி நல்லா களைஞ்சாச்சா? இப்போ களைஞ்ச அரிசியை வந்து நம்ம இப்படியே வந்து இந்த வறுவல் தக்காளி இதெல்லாம் போட்டு வறுத்து வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, தாளிச்சது.
உள்ள தெரியுற மாதிரி அவங்க வெளியே வாங்க.
இப்போ அதுக்கு உள்ள அப்படியே வந்து போட்டுடலாம். அரிசியை போட்டு கிளறிடணும் நல்லா. அப்போ தான் வந்து அரிசியில் வந்து அந்த தக்காளியோட சுவை, அந்த மசாலா, நம்ம மசாலா வந்து பவுடரெல்லாம் எதுவுமே நம்ம போடல. நம்ம வந்து லவங்கப்பட்டை இதெல்லாம் போட்டு செஞ்சிருந்தோம் பார்த்தீங்களா. பச்சை மிளகாய், புதினா, வரமிளகாய் இதெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த மசாலாவை சொல்கிறோம். இதெல்லாம் வந்து நல்லா வந்து கலந்துக்கும், நல்லா கிளறிட்டுருங்க. எல்லாமே அரிசி நீங்கள் போட்ட அரிசி அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசி நல்லா கிளறணும். இதில் வந்து தக்காளியில் நல்லா கிளறதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அரிசி வந்து 2 இதாக பிரிச்சிட்டோம். ஏன்னா எங்களுக்கு பாத்திரம் வந்து ஒரு பாத்திரத்தில் 10 கிலோ அரிசியும் போட முடியல, அதனால் 2 பாத்திரம் எடுத்துட்டோம். அதனால் நம்ம வேக வச்ச தக்காளியும் வந்து 2ஆக பிரிச்சிட்டோம், அரிசியும் 2ஆக பிரிச்சிட்டோம். இதில் 5 கிலோ, இன்னொரு பாத்திரத்தில் 5 கிலோ அப்படின்ட்டு. இப்போ 5 கிலோ அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட 12 லிட்டர்லேருந்து 15 லிட்டர் தண்ணி வரைக்கும் ஊற்றலாம். 15 லிட்டரு நம்ம ஊற்றிருக்கிறோம். 12 இருந்தாலும் அது உங்கள் அரிசி எவ்வளோ ஊறி இருக்குது, அது பழைய அரிசியாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா ஊற்றணும். நம்மளுக்கு பழைய அரிசி பொன்னி அரிசி, அது தண்ணி நிறையா குடிக்கும். அதனால் 15 லிட்டர் தண்ணி ஊற்றுறோம் நம்ம 5 கிலோ அரிசிக்கு. 5 கிலோ அரிசிக்கு 5 கிலோ தக்காளி, 15 லிட்டர் தண்ணி, 1.5 கிலோ வெங்காயம் இப்படி போட்டு தான் பண்ணியிருக்குது. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நீங்கள் அடுப்பை வந்து நல்லா தூண்டி விட்டுறலாம். ஏன்னா இவ்வளோ நேரம் நம்ம அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சிம்மில் வச்சுருந்தோம். இனிமேல் அடுப்பை நல்லா தூண்டி விட்டுருங்க. ஏன்னா இப்போ வந்து அரிசி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி வந்து முன்னாடியே ஊற்றிட்டு உலை கொதித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி போடுவாங்க. நாம் வந்து இந்த தக்காளியெல்லாம் பிரித்தோம் பார்த்தீங்களா, 2 பாத்திரத்தை வைக்கிறதுனால. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அரிசி முன்னாடியே போட்டோம். முன்னாடியே போட்டு நல்லா தண்ணி தேவையான அளவு ஊற்றி கிளறி விட்டாச்சு. இப்போ கிளறினதுக்கப்புறம் நல்லா கொதிக்குது. கொதிக்கும்போது நீங்கள் வந்து நல்லா மூடி வச்சுருங்க. அப்போ தான் ஆவி பிடிச்சி வேகும். ஏன்னா இவ்வளோ நல்லா வீட்டுக்கு தேவையான தக்காளி சாப்பாடு ப்ரெஷர் குக்கரில் போட்டு செஞ்சுட்டு இருப்போம். அதை வந்து அளவாக 2 மடங்கு தண்ணி ஊற்றுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதுக்கு அதிகமாக ஊற்றணும். அதை விட தண்ணி 3 மடங்கு ஊற்றுறோம். இப்போது நல்லா கொதிக்க வரைக்கும் நல்லா கிளறி விட்டுருங்க. அப்பப்போ தட்டை வந்து ஓப்பன் பண்ணி கிளறிட்டு இருங்க கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா. ஏன்னா இல்லைன்னா அடி பிடிக்கிறது நமக்கு தெரியாது. ரொம்ப நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் கிளற கிளற உங்களுக்கு அந்த உப்பு காரமெல்லாம் வந்து சாப்பாடில் நல்லா சேர்ந்துக்கும். பாருங்கள், நம்ம தீயை நல்லாவே வச்சுக்கிறோம். அரிசி வந்து ஒன்றுடன் ஒன்று ஒட்டாமல் இன்னும் வெந்துட்டுருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட அரை வேக்காடுக்கு மேலே தாண்டிடுச்சு. நம்ம வந்து நல்லா முழுசாக வேக வரைக்கும் வச்சுருக்கணும்.
ஏன்னா உங்களுக்கு நம்ம வந்து கோயிலுக்கு கொண்டு போக வரைக்கும் சூடு தாங்கணும். நீங்கள் அரை வேக்காடாக வேவிச்சிட்டிங்கன்னா முள் மாதிரி ஆகிரும். முள் மாதிரி ஆகிட்டா சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. அதனால் நல்லா வேக விடுங்க. இப்போ வேக விட்டதுக்கப்புறம் தம் கட்டிட்டோம் ஒரு 10 நிமிஷம். இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கு. இதை வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுறணும். கிளறிட்டிங்கன்னா உங்களுக்கு அடியில் இருக்கிற சாப்பாடு மேலேயும் மேலே இருக்கிற சாப்பாடு கீழேயும் எல்லாம் நல்லா கலந்துரும். கலந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இதை ஒரு தனி பாத்திரத்தில் போட்டு நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். இப்போ பண்ணாரி வந்தாச்சு. அன்னதானத்துக்கான இடத்த நம்ம வந்து தேடி பார்த்தோம். சரி, இங்கே வெளியில் கொடுக்க முடியாதுன்னு உள்ளேயே கொண்டு போகலாம் அப்படின்ட்டு கோயிலுக்குள்ளேயே எடுத்துகிட்டு போயிட்டோம். இது வந்து கொண்டம் இருக்கிற இடம். கொண்டத்துக்கு சைடில் வந்து வச்சுக்குங்க அப்படின்னு நமக்கு சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ அந்த இடத்த தேர்வு செஞ்சுட்டு அந்த இடத்துல தான் போய் அன்னதானம் கொடுக்குறோம். ஆனால் எங்களுக்கு வந்து நாங்கள் அன்னதானம் கொடுக்கும்போது கூட்டம் அதிகமாக சேர்ந்து எங்களை சுற்றிட்டாங்க. அதனால் நாங்கள் வீடியோ எடுத்து போட முடியல உங்களுக்கு. இப்போ வாங்கினதுக்கப்புறம் இவங்க வந்து பாக்க மட்டை கொண்டுட்டு போகிறாங்க பார்த்தீங்களா சாப்பிட்டு. இதுதான் நம்ம காட்ட முடியும். நம்ம அன்னதானத்தை வந்து போடும்போது எங்களுக்கு அதிகமாக கூட்டம் வந்ததுனால நாங்கள் எதுவுமே வீடியோவே எடுக்கிறதுக்கே டைம் இல்லை.
ஓப்பன் பண்ணு.
எங்களுக்கு அவங்க 10 நிமிஷத்தில் வந்து இவ்வளோ சாப்பாடு 10 கிலோ அரிசி சாப்பாடும் காலி ஆயிடுச்சு.
ம்.
நான் கீழே முதல் கரண்டி எடுத்து போடும்போது கீழே குனிஞ்சது தான். கடைசியாக முடிச்சுட்டு தான் மேலே நிமிர்ந்தேன். அந்த அளவுக்கு கூட்டம், சரியான கூட்டம். 10 கிலோ அரிசி சாப்பாடும் 10 நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தை வந்து நம்ம ஒரு ஆம்னியில் தான் வச்சு கொண்டு வந்தோம்னா இப்போ கொண்டுட்டு போகிறோம் வீட்டுக்கு.
என்னாச்சு, அன்னதானம் போட்டிங்களா?
நம்ம வந்து நல்லபடியாக வந்து சாப்பாடு செஞ்சு எந்த அளவுக்கு நம்ம நல்லா பண்ண முடியுமோ சுத்தபத்தமாக அந்த அளவுக்கு பண்ணி கொண்டாந்து மக்களுக்கு கொடுத்தாச்சு.
அப்பா.
இப்போ வந்து பாத்திரத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். இதே மாதிரி நீங்களும் வந்து கோயிலுக்கு அன்னதானம் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பண்ணுங்க. நாம் வெளியூர்லேருந்து வர மக்களுக்கெல்லாம் ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்மளும் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.